வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சூப்பர் thanks join பண்ணுறேன். இந்த பொது சிவில் சட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ பொது சிவில் சட்டம் கொண்டு வந்ததை வந்து உத்தரகாண்ட் பாஜக அரசு அதை நிறைவேற்றுறாங்க. சட்டசபையில் தாக்கலாச்சு மசோதா. அப்போ இந்த மசோதா தாக்கலாச்சுன்னா இந்த பொதுவாக ஒவ்வொருத்தருக்கு முத்தலாக் கொண்டு வந்தாங்க, இல்லாட்டி அவங்க வந்து பல மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது, முத்தலாக் கொண்டாங்க. இப்போ பொதுவான சிவில் சட்டங்கள் எல்லா மதத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும், திருமணம் உள்ளிட்ட இதுக்கு அதுக்கான காரணி கொண்டுறாங்க. அதில் வந்து இந்த சட்டம் வந்து பிஜேபி ஆளும் இல்லை கூட்டணி ஆளும் மாநிலங்கள் நிறைவேற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எதிர் திமுக, இந்த மம்தா இந்த மாதிரி அவங்க அமல்படுத்த மாட்டேனாலும் அது சிக்கலாகும் லோக்சபாவில். முதல் கட்டமாக உத்தரகாண்டில் செய்கிறாங்க. ஸோ பொது சிவில் சட்டத்தை ஸ்டேட் வைஸாக பிஜேபி ஆளும் மாநிலங்களை கொண்டு வந்துட போகிறாங்க பொது சிவில் சட்டம். அது மற்ற சிக்கல் வரும். அதாவது எதுக்குன்னா இப்போ எப்படி காஷ்மீர் எடுத்தாங்க இல்லையா, அங்கே மட்டும் என்ன தனி சட்டம் வேணும் சிறப்பு அந்தஸ்துன்னு வச்சுட்டு இருந்தாங்க காங்கிரஸ். அதெல்லாம் ஒரே இதாகி போச்சு. ஏன்னா குறிப்பிட்ட தவிர பாக்கியெல்லாம் வந்து அவங்க என்ன வேணால் இது பண்ணிக்கலான்ற வந்து அங்கே கொஞ்சம் தீவிரவாதம்லாம் வளர்ந்துட்டு இருந்தது மத்தியாச்சு. அந்த நடைமுறை பார்த்திங்கன்னா இது அதே மாதிரி தனி மனிதன் இந்த மத வாரியாக இருக்கிற சில பொதுப்படையாக கொண்டுறதுக்கான இந்த சிவில் சட்டம். அதே மாதிரி இந்த வேங்கை வயல் ஒரு கிட்டத்தட்ட 250 நாள் மேலே ஆகப்போது. அதை வேறு சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்கிறாங்க. சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற அறிக்கையிலும் ஆணைய தலைவருக்கும் சமர்ப்பிக்கும். அது மாதிரி இருக்கும்போது இது வந்து இங்கே ஒன்றும் விஷயம் கிடைக்கும். ஏன்னா இவன் கட்சிக்காரன் தான் வேணால் பண்ணியிருப்பான், அதனால தான் காப்பாற்றப்பான். ஏன்னா சின்ன ஊரில் யார் இது பண்ணாங்கன்னு தெரியாது, டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது மாதிரி மலம் கலந்துருக்காங்கன்னு அது பட்டியல் சமூகத்துக்கு எதிரானது. அதே மாதிரி திமுக கருணாநிதின்ற எம்எல்ஏ மகன் மருமகளும் அதே மாதிரி தலித்து பெண்ற கொடுமை பண்ணாங்க. சூடு வச்சு மொளா அப்படிலாம் என்னமோ குடிக்க வச்சா என்னமோ சொன்னாங்க. அந்த பொண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அப்படி அது பட்டியலுக்கு எதிரானது தான் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் முத்தாய் வச்ச மாதிரி நேற்று டிஆர் பாலு ஏதோ அந்த நிவாரண நிதி கேட்குறேன்னு சொல்லிவிட்டு அது பேச வந்த எல் முருகனை என்ன நினைத்து கொண்டு பேச்சில் குறுக்கிடுற, இந்த சபையில் எம்பியாக இருக்க கூட தகுதி இல்லை, அமைச்சருக்கும் தகுதி இல்லை, அமருங்கள், என்னை எதிர்கொள்ள தெம்பும் திராணி உங்களுக்கு இருக்கான்றார். இது என்ன வெளிப்பாடு? ஏற்கனவே 13 வருஷம் மந்திரியாக இருந்திருக்காரு தேவகவுடாவிலேருந்து. கடைசியில் அண்ணாமலையே குறிப்பிட்டிருக்காரு, இப்போ 2009-14 கொடுக்க முடியாது, ரொம்ப கொள்ளை இதுவும் ஜாஸ்தியாக இருக்குன்னு, ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது, கப்பல்லாம் இருக்குன்றாங்க. இந்த டிஆர் பாலு எதிர்த்து இப்போ இவர் சைதாப்பேட்டில் அண்ணாமலைக்கு கெஸ்ட்டாக போட்டிருக்கா. அப்படி பையன் தொழில் மந்திரி, இனி சீட்டு கொடுப்பாங்களான்னு தெரில. இவர் திமிர் பேச்சுங்கிறார் அண்ணாமலை. என்ன அதாவது இவங்களுக்கு என்னென்னா, ஆத்திரம்னா 38 பேர் போய் ஒன்று யூஸ்லெஸ் ஆகி போச்சு. ஆனால் இவர் அப்பப்போ பிஜேபி பார்ப்பார். எதுக்கு பார்ப்பார்? தன்னை கொள்ளையடிச்சல் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுமா? ஒரு லாபி. ஆனால் இங்கே பேசும்போது இதே பட்டியலிருந்து வந்த முருகனை பதில் சொல்ல வந்தால் கேட்க வேண்டியதானே. தகுதி இல்லைன்னா பேசுறது எந்த தகுதியோடு தான் அரசியல்வாதி வரான்? என்ன தகுதி இருக்குது? டிஆர் பாலு யாரோ சொந்தக்காரர் தான் கொண்டு வந்து விட்டார், மாமன மச்சானா. ஒரு டிப்ளமோ படித்தவர் எப்படி இவ்வளோ சொத்து? ஒரு அரசியல்வாதியாக இருந்த சம்பளம் தான் கிடைக்கும், எம்பியாக இருந்தால், மந்திரியாக இருந்தால் கிடைக்கும். அது போக எப்படி இவ்வளோ எங்கேருந்து வந்தது? அது முப்பாட்டை சொத்து பத்து இருந்தால் ஒன்றும் கிடையாது. எல்லாம் இங்கே சம்பாதிக்கிறது. ஆனால் பேச்சு தான் எல்லாம் வயல். அப்போது இவங்க எல்லாம் என்ன தகுதி இருக்குது? அதுதான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே பார்லிமெண்ட்டில் விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷியே அமைச்சர் பொறுப்பு பார்த்து அமைச்சராக இருக்க தகுதி என்ன கேட்குறீங்க, நீ ஊழலை ஊறி தெளிச்ச ஆள் தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டார். அமைச்சருக்குமா அடித்த கொள்ளை நீங்கள் தான் தகுதி இல்லாதவர், உங்களுக்கு துணை போன காங்கிரஸும் தகுதி இல்லை அப்படின்ட்டு எங்கள் அமைச்சர் என்ன பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு. அப்போ இஷ்டம் போல் பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அவரை விட உங்களுக்கு கூடுதல் என்ன தகுதி? கொள்ளையடிக்கிறவனுங்க அப்படின்னு பேசி உங்களை பற்றி நாங்கள் பேசலாமா அப்படி எந்திரிச்சு எல்லாம் ஓடி போயிட்டாங்க கும்பலாக திமுககாரங்க எம்பியெல்லாம். அதை குறிப்பிலேருந்து நீக்கிட்டார். இதில் என்னென்னா, நான் பட்டியலின சமூகத்தில் இருக்கிறனால என்னால் பொறுத்துக்க முடியல போலன்னு சொல்லி முருகன் சொல்கிறார். சம்மந்தப்பட்ட நபர் முருகன் மந்திரி. அரசியலுக்கே டிஆர் பாலு அவமானட்டார் அண்ணாமலை. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவரை பற்றி கேவலமான கருத்துக்களை தெரிவிப்பது இந்த முதல் முறையில். ஜனநாயக கோவிலான பார்லிமெண்டில் மத்திய இணையமைச்சர் முருகன் மீது பாலியல் கருத்துக்களை கண்டிக்கிறேன்ட்டார். அப்போது இவங்களுக்கெல்லாம் என்னென்னா, இந்த பட்டியல் சமூகத்துவம் வந்து உட்காந்துருக்குன்னு எரிச்சல். நம்ம இத்தனை பேர் இருந்து ஒன்றும் பண்ணணும், நம்ம இருக்கும்போது கொள்ளையடிச்சிங்களே, இப்போ இனி டிஆர் பாலு சும்மா விட மாட்டாங்க. ஏற்கனவே அண்ணாமலை கொடுத்துருக்காரு, கோர்ட்டில் கேஸ் இருக்குது. அதனால் இனிமேல் அண்ணாமலை சொல்லு, நீங்கள் எதுக்கு தாஜா பண்ணுறீங்க, என்ன பண்ணுவோம் பண்ணுங்கள். ஸோ இப்போ மட்டும் இல்லை, எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் என்ன ஆகுன்றது திமுக அதை பார்ப்போம். ஒன்று. அப்புறம் இந்தி கூட்டணி கலகலத்து போகும் போல் தெரியுது. இப்போ ஏக்நாத் ஷிண்டே பிரிஞ்சார் பாம்பேயில் சிவசேனாலேருந்து, அவர் தான் மேஜராக இருக்கும், அவர் தான் ஒரிஜினல் கட்சின்ட்டாங்க, சின்னமெல்லாம் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சரத்பவார் அவரோட தேசிய காங்கிரஸ் என்சிபிலேருந்து அண்ணன் பையன் வெளியில் அப்படியே எல்லோரும் இருந்து அவர் துணை முதல்வர் ஆகிட்டார், அதே பிஜேபி கவர்மெண்ட்.
அவருக்கும் இப்போது மேஜர்கள் அவர்கிட்ட கட்சி சின்னம்லாம் அவர்கிட்ட ஒரிஜினல்னு சொல்லிட்டாங்க கோர்ட்டில். இப்போ சரத்பவார் பின்னடைவு. அப்போ இந்தி கூட்டணி முடிஞ்சு போச்சா? அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஜெயந்த் சௌத்ரி அப்படிங்கிறவர் அஜித் சிங்கோட பையன், காங்கிரஸ். அவர் ஒரு கட்சி ராஷ்ட்ரிய லோக் தளம் கட்சி வச்சுட்டு இருக்காரு. 7 தொகுதியில் பொதுவாக சமாஜ்வாடியில், அதாவது யூபியில். அவருமே இப்போது யூபியில் இங்கே இந்தி கூட்டணியிலேருந்து பிஜேபிக்கு வந்துடுவா போல தெரியுது. ஏற்கனவே ஊபி ஜெயிக்க போகிறாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு சில இடத்துல இருக்கிற கட்சிகள் பாமக மாதிரி, அது எதையும் விடுறதில்ல. இப்போ இதே பாமக பாருங்கள், பிஜேபி போகிறா அது இதுன்ட்டு 12 தொகுதி கேட்டு இப்போ நேற்று இப்போ ஏடிஎம்கே சண்முகம் போய் வீட்டில் தைலாபுரமாக அந்த இடம் ஏதோ சொல்கிறாங்க, அங்கே போய் ராமதாஸ் பார்த்துருக்கா. அப்படி இப்போ ஏடிஎம்கே பிஜேபி ஆசிலேஷனில் எங்கே ஏதோ பெனிஃபிட் கிடைக்குதோ அங்கே போவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே அவங்க தோக்குறாங்க, ஜெயிக்கிறாங்க. என்ன இதுக்கு இப்போ 11ஆம் தேதி நட்டா அகில இந்திய பிஜேபி தலைவர் வரும்போது இந்த கூட்டணி ஒரு ஷேப் வரணும். இதெல்லாம் கூட மோடி வருவார் 25இல் பாத யாத்திரை முடியுமோ பல இடத்துக்கு, அதுக்கப்புறம் தான் ஒரு புரிதல் வரும் கட்சிகளுக்கு. அல்ல கூட்டணியை ஜாஸ்தி கேட்டுட்ருக்காங்க திமுகவில், திருமாவளவன் திமுகலாம். அந்த நிலைப்பாடெலாம் என்ன ஏது ஆகுது? ஏன்னா வெறும் எம்பியாக இருக்குது, இங்கே ஒரு எம்பி இல்லை ஒன்றுமே இல்லை, ராஜ்யசபா ஏதோ மூலியமாக ஒரு மந்திரி ஆகிக்கலாம்னு நினைப்பாங்க இல்லையா? அடுத்து கிளியராக தெரிஞ்சு போச்சு மோடி தாங்கிறது. அதனால் இந்த மாதிரி இருக்குது. வரக்கூடிய நாளில் தெரியும். இப்போ வந்து இதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தகுதியை பற்றி சொன்னதுக்கு அண்ணாமலை வர சொல்கிறார். அன்ஃபிட்னு சொல்லி டிஆர் பாலு முருகனை சொன்னார். அப்போ என்ன சமூக நீதி அன்ஃபிட்டு, ஒரு தேர்தல் வாக்குறுதி இது பண்ணுறதில்ல, பட்டியலின சமூகத்துக்கு அவமரியாதை, எது எல்லாம் இதுதான் இதாக இருக்குது சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றல. அப்போது எல்லாமே டோட்டல் ஃபெயிலியரு, எதுவுமே செய்கிறதுக்கு இல்லை, வாக்குறுதியிலேருந்து மக்கள் விரோதம் எல்லாமே ஒன்று ஒன்று அப்படியே அன்ஃபிட் அன்ஃபிட் சொல்கிறாங்க. அப்போது தமிழக முதல்வர் தான் அன்ஃபிட்டு, உடனடியாக ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி போட்டிருந்தாங்க வலைதளத்தில். அதுதான் இங்கே 78 ஓட்டையை வச்சுக்கிட்டு அங்கே போய் சேவை செஞ்சுட்டு இருக்கவங்கள, அதாவது இவங்களுக்கெல்லாம் ஊழல் பண்ணிகிட்டு இருக்கவங்க கண்டால் தான் பிடிக்கும், நேர்மையாக இருக்கவங்க கண்டால் பிடிக்காது, பட்டியல் தான் குறிப்பாக பிடிக்காது. அது வெளிப்பாடு தான் டிஆர் பாலு. பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜெயின்.